எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோ அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பி கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, oil brake, dual P T O எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் extra fitting, company fitted top, hook பட்டு, பம்பரு அனைத்தும் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் முந்நூறு ஹவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டி, வண்டி ரூட்டு மார்ச் வண்டி தாங்க ஓட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக அப்படியே ஷோரூம் பீஸுங்க, அப்படியே தெளிவாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்மளோட சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலயமா சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறாங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பார்க்கலாம். இந்த வீடியோ தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இருந்த டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.